குரு, ஒரு ஜெனரல் கொஸ்டின் ஒண்ணு.
சொல்லுங்க.
ஒண்ணு இல்லை குரு, அந்த இப்போ அந்த எண் கணி பஞ்சாங்கம் சொல்றீங்க சார், அது என்ன அது எண் கணி
பஞ்சாங்கம் தான் சார்.
ப- பஞ்ச- பஞ்சாங்கம் இல்லை சார், அது கிரக அஹ், மாற்றம் சொல்றீங்க சார்.
திருக்கணிதம் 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 பத்தி கேட்கிறாரு.
திருக்க திருக்கணிதம் திருக்கணிதம் அப்புறம் இன்னொன்னு இல்ல இல்ல திரு இல்ல திருக்கணிதம் ஒண்ணு சொல்லுது, வாக்கியம் ஒண்ணு சொல்லுது.
திருக்கணிதம் ஒண்ணு வாங்கிக்கோங்க சார், வாக்கியம் ஒண்ணு வாங்கிக்கோங்க சார். திருக்கணிதம் ஒண்ணு வாங்கிக்கோங்க, வாக்கியம் ஒண்ணு வாங்கிக்கோங்க.
இது ரெண்டா ஏன் சார் இது பண்ணாங்க? இது ஏன் ஒண்ணா?
திருக்கணிதம் சார், திருக்கணிதம் எடுத்துக்கோங்க சார். கோயில்களுக்கு பயன்படுத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா, கோயிலுக்கு ஏதாவது சம்பந்தப்பட்டு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதத்தை சொன்னீங்கன்னா ஏத்துக்க மாட்டாங்க. அதனால கோயிலுக்கு ஏதாவது நீங்க பாக்குற அளவுக்கு வளர்ந்தீங்கன்னா வாக்கியத்துல பாருங்க.
சரி சார்,
சாதாரண தனி மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதத்துல பாருங்க. இப்போ ஒரு சில இப்ப திருநெல்வேலி எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க நீங்க வாக்கியப்படி நீங்க கணிச்சு கணிச்சு சொன்னீங்கன்னா மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க, ஏத்துக்குவாங்க. சரிங்களா? அதனால அதை அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துக்கோங்க
சரி சார். இல்ல இந்த இது- இல்ல சார், இந்த டிஃபரன்ஸ் வந்து நம்ம அந்த சயின்ஸ்ல சொல்றாங்க சார், அந்த கோள் மாற்றங்கள்.
சார். சயின்ஸ் சார், நான் தான் சொல்றேன், இப்ப சயின்ஸா நம்ம பாத்துட்டு இருக்கேன் சார். இது வந்து சயின்ஸ் கிடையாது சார், நல்லா புரிஞ்சுக்கோங்க
இல்ல அப்படி அப்படி சொல்லல சார், அப்படி சொல்லல சார். இப்ப இந்த கன்ஃபியூஷன் வந்து இவங்க சயின்ஸ் மூலியமா நம்ம என்ன சொல்றது, சயின்டிஸ்ட் சொல்றாங்களே, அதை வச்சு நம்ம ஏன் அதை ஒரு நிலை கொண்டு வர மாட்டாங்க?
சார். நான் தான் சொல் நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். சயின்டிஸ்ட் நான் சொல்றேன் பாருங்க, சயின்டிஸ்ட்னால இன்னும் நிறைய ப்ரூஃப் பண்ணாத விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு சார். இறந்ததுக்கு அப்புறம் ஆன்மா எங்க போகுதுன்னு தெரியல.
சரிங்க சார்.
காத்தை ஏதாவது காமிச்சிக்க முடியுதா? காத்தை ஏதாவது உணரதான் முடியும், காமிக்க முடியுதா? இறந்ததுக்கு அப்புறம் ஆன்மா எங்க போகுது? அதை ஏதாவது ப்ரூஃப் பண்ணுச்சா? எந்த சயின்ஸாவது ப்ரூஃப் பண்ணுச்சா?
வாய்ப்பு இல்ல. இல்ல, வாய்ப்பு இல்ல.
புரியுது? அந்த மாதிரி புரிஞ்சுக்கோங்க சார். நடைமுறையில எது உங்களுக்கு வருதோ, கையில எது இருக்கோ அதை நான் இதுலதான் நான் பார்ப்பேன், அதுலதான் பார்ப்பேன்னு எடுக்காதீங்க. நடைமுறையில எதை வேணாலும் எடுத்து நம்ம பலன் சொல்ல முடியும்.
இல்ல அது டவுட் தெரிஞ்சுக்கலாம்.
அதான் சார், நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். கோயில் சார்ந்து நீங்க பாக்குற அளவுக்கு வளர்ந்தீங்கன்னா வாக்கியத்துல பாருங்க, தனி மனிதனுக்கு வந்து திருக்கணிதத்துல பாருங்க. ஓகே, அது வந்து திருத்தப்பட்ட அயனாம்சங்கள் எல்லாமே அது கொண்டு வந்திருக்கு, அதுக்காக தான் சொல்றேன். சரிங்களா? இப்ப ஒரு சிலர் திருநெல்வேலியில இருந்து கூட இங்க இருக்கலாம், எங்க ஊர்ல வாக்கியம் தான் சொல்லி அவங்க வாதாடலாம். எனக்கு நான் வாதாடுறதுக்கெல்லாம் நான் தயாராகவே இல்லை. என்னுடைய நோக்கம் அப்படிங்கிறது நாலு விஷயங்கள் கத்துக் கொடுக்கணும். சரிங்களா? அதுதான் என்னுடைய நோக்கம். ஓகே, என்னோட நோக்கம் அப்படிங்கிறது வந்து நிறைவேற்றப்பட்டது. அதை நான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிறேன். சரிங்களா? ஓகே.
நன்றி. ரொம்ப.
ரொம்ப.